வணக்கம். மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பேசப் போகிறோம். அது என்னவென்றால் வேற்று கிரகவாசிகள், ஏலியன்ஸ். உண்மையிலேயே ஏலியன்ஸ், வேற்று கிரகவாசிகள் இருக்கிறார்களா? அவர்களை கண்டுபிடிக்க நம் விஞ்ஞானிகள் எப்படி முயல்கிறார்கள்? இதுவரை வேற்று கிரகவாசிகளை பற்றி ஏதாவது தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கிறதா என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் நம் சூரிய குடும்பத்தை பற்றியும் நம் சூரிய குடும்பம் இருக்கும் அண்டத்தை பற்றியும் சிறிதளவு இதில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஏன்னா இதில் வரும் பல தகவல்கள் உங்களை பிரமிப்படைய வைக்கும், ஆச்சரியத்தில் மூழ்கடிக்கும், வியப்பளிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. முடிவில் உங்கள் எண்ணங்களை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோ என்று நீங்கள் நினைத்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம சூரிய குடும்பத்தை பற்றி பார்க்கலாம். சூரிய குடும்பத்தில் ஒன்பது கோள்கள் இருக்கின்றன. அவை எல்லாம் சூரியனை சுற்றி வருகின்றன என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சூரியனின் அருகாமையில் உள்ள முதல் கிரகம் கோள் புதன், அதற்கு அடுத்தபடி வெள்ளி, அதற்கடுத்து நாம் இருக்கும் இந்த பூமி, அடுத்து செவ்வாய், அதற்கடுத்து வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ என்ற ஒன்பது கோள்கள் சூரியனை சுற்றி வருகிறது. இதில் வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ போன்ற ஐந்து கிரகங்கள் சூரியனிலிருந்து மிக தொலைவில் இருப்பதால் அங்கு சூரியனின் வெப்பம் அவற்றிற்கு கிடைப்பதில்லை. அதனால் இந்த ஐந்து கோள்களும் பனிக்கட்டி உருண்டைகளாகத்தான் இருக்கின்றன. மீதமுள்ள நான்கு கோள்களும், அதாவது புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் ஆகிய நான்கு கோள்களும் பாறை கோள்கள் என்கின்றனர். இவற்றில் தரை, மண், பள்ளத்தாக்கு, மலைகள் போன்றவை இருக்கிறது. இவற்றில் பூமியில் மட்டுமே உயிரினங்கள் வாழ்கின்றன. உயிரினங்கள் வாழ்வதற்கு தகுந்த ஒரு தனித்துவமான அம்சங்கள் பூமியில் மட்டுமே இருக்கின்றது. அது என்னென்ன அம்சங்கள் என்பதை பார்க்கலாம். முதலில் நம் பூமியில் காற்று மண்டலம் இருக்கிறது. போதுமான அளவு அடர்த்தி கொண்ட காற்று மண்டலம் நம் பூமியை சுற்றிலும் இருக்கிறது. இது சூரியனிலிருந்து வரும் கதிர்வீச்சுகளையும் வேறு கிரகங்களிலிருந்தும் விண்வெளியிலிருந்தும் வரும் கதிர்வீச்சுகளையும் நம் பூமியில் வந்து விழாத வண்ணம் தடுத்து நம் பூமியை காக்கின்றது. அதற்கடுத்து முக்கியமானது தண்ணீர். தண்ணீர் போதுமான அளவு பூமியில் இருக்கிறது. ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. இந்த ஈர்ப்பு சக்தியால தான் நம் காற்று மண்டலமும் இன்னும் விலகிச் செல்லாமல் பூமி அதை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அடுத்து பூமியின் சுழற்சி. பூமி சரியான வேகத்தில் சுழல்வதால் நம் பூமியின் வெப்பம் சரியான அளவு, உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற அளவு அது பராமரிக்கப்படுகிறது. அடுத்தது காந்த புலம். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு, இந்த காந்த புலம் நம் பூமிக்கு இருக்கிறது. அதனால் விண்வெளியிலிருந்து வரும் துகள்களை இது வடிகட்டி பூமியை அது தாக்காதவாறு பூமியை இந்த காந்த புலம் தடுக்கிறது. சரி, புதன், வெள்ளி, செவ்வாய் கிரகங்களை பற்றி சிறிது பார்ப்போம். புதன் கிரகத்தில் பகலில் நானூத்தி முப்பது டிகிரி செல்சியஸ் வெயில் உஷ்ணம் இருக்கும். இரவில் மைனஸ் நூத்தி எழுபது டிகிரி செல்சியஸ் குளிர் இருக்கும். காற்று மண்டலம் கிடையாது. அதனால் புதனில் எந்த உயிரினங்களும் வாழ முடியாது. வெள்ளி வானசாஸ்திரத்தில் சுக்கிரன் என்பார்கள். இதில் மிக அதிக காற்றழுத்தம் இருக்கும். பகலில் நானூத்தி அறுபது டிகிரி செல்சியஸ் உஷ்ணம் இருக்கும். இங்கு அமில மழையும் அவ்வப்பொழுது பெய்யும். செவ்வாய், இங்கு வெயில் தாக்கம் நம்மை காட்டிலும் பூமியை காட்டிலும் குறைவுதான். மெல்லிய காற்று மண்டலமும் உள்ளது. ஆனால் இது படிப்படியாக குறைந்து கொண்டே வருகிறது. தண்ணீர் சுத்தமாக கிடையாது. அதனால் இங்கும் உயிரினங்கள் வாழ இயலாது. பூமியும் மற்ற இந்த கிரகங்கள் எல்லாம் சுற்றுவது சூரியனைத்தான். சூரியன் நம் பூமியிலிருந்து பதினைந்து கோடி கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ளது. நானூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ஆண்டுகளாக சூரியன் தகித்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஐநூறு கோடி ஆண்டுகள் இந்த சூரியன் இருக்கும் என கணித்திருக்கிறார்கள் விஞ்ஞானிகள். பூமியும் மற்ற கிரகங்களும் சூரியன் தோன்றும் போதே தோன்றியவைதான். சூரியனிலிருந்து இந்த சூரிய குடும்பத்தின் எல்லை ஆயிரத்தி எட்நூறு கோடி கிலோமீட்டர்கள். இந்த எல்லையை கடந்தால் அதன் பெயர் அண்டம். அண்டத்தில் ஒரு சின்ன பகுதிதான் நம் சூரிய குடும்பம். நம் சூரியனைப் போலவே பத்தாயிரம் கோடி நட்சத்திரங்கள் இந்த அண்டத்தில் உள்ளன. இந்த பத்தாயிரம் கோடி நட்சத்திரங்களை சுற்றும் பல கோள்கள் இருக்கின்றது. நாலாயிரம் கோடி கோள்கள் இந்த நட்சத்திரங்களை சுற்றி வருகின்றன. அதில் ஆயிரத்து நூறு கோடி கோள்களில் உயிரினங்கள் வாழலாம் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். சமீபத்தில் கெப்லர் எனப்படும் பறக்கும் டெலஸ்கோப் பூமி மாதிரியே அதே அளவிலான ஒரு கிரகத்தை கண்டுபிடித்திருக்கிறது. இந்த கிரகம் சூரியனைப் போலவே சூரியனின் பாதி அளவிலேயே இருக்கும் ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வருகிறது. இந்த கிரகத்தில் தண்ணீர் இருக்கலாம், உயிர்கள் வாழலாம் என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். இந்த கோள் முற்றிலும் பாறைகளால் ஆனது. இந்த கிரகத்தின் பெயரை Kepler one eighty six F என்று அழைக்கிறார்கள். இப்படி ஒரு கிரகத்தை கண்டுபிடிப்பது இதுவே முதல் முறையாகும். இந்த இன்னொரு பூமி நம் பூமியிலிருந்து ஐநூறு கோடி ஒளியாண்டில் இருக்கிறது. வானியலில் நட்சத்திரங்களின் தூரத்தை ஒளியாண்டிலேயே சொல்வார்கள். ஏனென்றால் கிலோமீட்டர்களில் சொன்னால் பல கோடி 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 என்று சொல்ல வேண்டியது இருக்கும். இது எழுதுவதற்கும் உபயோகிப்பதற்கும் கணக்கிடுவதற்கும் சுலபமாக இருக்காது. அதனால் ஒளியாண்டில் இந்த தூரத்தை சொல்கிறார்கள்.
ஒளியாண்டு என்றால் என்ன? ஒளி ஒரு செகண்ட்ல மூன்று லட்சம் கிலோமீட்டர்கள் தூரம் வரை பயணிக்கிறது. அப்படி என்றால் ஒரு வருடத்திற்கு ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் கோடி கிலோமீட்டர்கள் அது பயணிக்கிறது. அந்த தூரமே ஒரு ஒளியாண்டு. இந்த ஒளியாண்டை வைத்துத்தான் நட்சத்திரங்கள் இடையேயான தூரத்தை நம் வானியல் வரையறுக்கிறது. இப்பொழுது நினைத்து பாருங்கள், இந்த Kepler one eighty six F என்ற பூமி போன்ற ஒரு கிரகம் நம் பூமியிலிருந்து ஐநூறு கோடி ஒளியாண்டில் இருக்கிறது என்றால் அது எவ்வளவு தூரம் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். இப்பொழுது நம் அண்டம் எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்று எண்ணுங்கள். அப்பொழுதுதான் நம் பூமி எவ்வளவு சிறியது, அதில் நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்று நம்மால் யூகிக்க முடியும். இந்த அண்டத்தை ஒப்பிட்டு பார்த்தால் நாம் ஒரு பாக்டீரியாவை விட சிறியவர்கள் என்றே தோன்றுகிறது. இந்த பாக்டீரியாவுக்குள்ள எவ்வளவு சண்டை சச்சரவுகள், மதம், ஜாதி, இனம், மொழி, எவ்வளவு பிளவுகள். இது ஏன் நாடு, அது ஊ நாடு, ஏ மதம், ஊ மதம், சிரிப்பாக இருக்கிறது அல்லவா? இந்த அண்டத்தில் உள்ள ஏதாவது ஒரு கிரகத்தில் உயிரினங்கள் இருக்குமா என்று விஞ்ஞானிகள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை நமக்கு எந்த உறுதியான தகவல்களும் கிடைக்கவில்லை. சாத்தியம் உள்ளதா உயிர் வாழ வேறு கிரகங்களில் மனிதர்களோ அல்லது உயிரினங்களோ வாழ சாத்தியம் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயம் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போ நாம் இந்த சூரிய குடும்பத்திற்கு அப்பால் அண்டத்தில் போய் விண்வெளியில் பார்த்தால் சூரியன் நாம் இங்கிருந்து நட்சத்திரங்களை பார்க்கும்பொழுது நட்சத்திரங்கள் எப்படி தெரிகிறதோ அப்படித்தான் அண்டத்திலிருந்து நம் சூரியனும் தெரியும். அதை சுற்றி வரும் ஒன்பது கோள்களும் அங்கிருந்து தெரியாது. இப்பொழுது நாம் இரவில் பார்க்கும் நட்சத்திரங்களை சுற்றி எத்தனையோ கோள்கள், கிரகங்கள் சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நம்மால் பார்க்க முடியவில்லை அல்லவா? அதே போல்தான் அண்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று நம் சூரிய குடும்பத்தை பார்க்கும் பொழுதும் நம் சூரிய குடும்பத்தில் உள்ள எந்த கிரகங்களும் அங்கிருந்து தெரியாது. அதனால் பூமி இல்லை என்று ஆகிவிடுமா? பூமியும் பூமியில் வாழும் உயிரினங்களும் அங்கிருந்து தெரியாததால், அங்கிருந்து அறிய முடியாததால் அது இங்கு இல்லை என்று ஆகாது இல்லையா? அதே போல் நாம் இங்கிருந்து பார்த்து அறிய முடியாத காரணத்தினால் வேறு ஒரு நட்சத்திரங்களை சுற்றி வரும் கிரகங்களில் உயிரினங்கள் இல்லை என்று நம்மால் சொல்ல இயலாது.
பூமியை ஒத்த ஒரு சூழ்நிலைகள் இருக்குமேயானால் அந்த கிரகங்களிலும் உயிரினங்கள் வாழும் என்றுதான் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். பூமிக்கு அப்பால் உள்ள கிரகங்களுக்கு மனிதன் சென்றது கிடையாது. ஆளில்லா விண்கலங்கள் தான் சென்றுள்ளன இதுவரை. நாம் மிக தூர கோளான புளூட்டோவிற்கு கூட விண்கலத்தை அனுப்பிவிட்டோம். பூமியிலிருந்து புளூட்டோவின் தூரம் ஐநூறு கோடி கிலோமீட்டர்கள். இதற்கு அப்பால் செல்லும் விண்கலங்களை அனுப்பக்கூடிய அளவிற்கு தொழில்நுட்பம் நம்மிடையே இல்லை. பின் எப்படி வேற்று கிரகவாசிகளை கண்டுபிடிப்பது என்று கேட்டால் அதற்கு ஒரு வழி இருக்கிறது. அது என்னவென்றால், சூரியனிலிருந்தும் நட்சத்திரங்களிலிருந்தும் கதிர்வீச்சுகள் நம் பூமியை தாக்குகின்றன. இந்த கதிர்வீச்சில் பலவிதமான கதிர்கள் உள்ளன. அவை என்னென்ன என்று பார்த்தால், ரேடியோ அலைகள், இன்ஃப்ராரெட் அலைகள், விசிபிள் லைட்ஸ் அதாவது கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒளிகள், அல்ட்ரா வயலட் அலைகள், எக்ஸ் அலைகள், காமா அலைகள் என்று பல அலைகள் அந்த கதிர்வீச்சில் ரேடியேஷனில் இருக்கிறது. இது இயற்கையாக நம் பிரபஞ்சத்தில் இருக்கும் கதிர்வீச்சு. ஆனால் இந்த கதிர்வீச்சில் உள்ள இந்த இயற்கையான ரேடியோ அலைகளைப் போல நாமும் மனிதர்களும் செயற்கையான முறையில் ரேடியோ அலைகளை உருவாக்குகிறோம், அதை பயன்படுத்துகிறோம். இதே போல வேறு ஒரு கிரகத்தில் நம்மை போலவே ஒரு முன்னேறிய மனிதர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்கள் நம்மை போலவே இந்த ரேடியோ அலைகளை உருவாக்கி அதை உபயோகிப்பார்கள் என்றால் அந்த அலைகளை நம்மால் உணர முடியும். அதற்கு நாம் இங்கு டெலஸ்கோப்கள் மூலம் அதை அறிய முடியும் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். செயற்கை அலைகள், ரேடியோ அலைகளுக்கும் இயற்கையான ரேடியோ அலைகளுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. அதனாலேயே இந்த செயற்கையான அலைகள் நம் பூமியை வந்து அடையும் போது அதை நம்மால் பிரித்து உணர முடியும். அப்படிப்பட்ட செயற்கை அலைகள் நம்மிடம் வந்து சேர்ந்தால் அது நிச்சயம் வேறொரு கிரகத்தில் உள்ள மனிதர்கள் அனுப்பிய அலைகளாகவே இருக்க முடியும் என்கின்றனர் விஞ்ஞானிகள். இந்த மாதிரியான ரேடியோ அலைகளை ஆராய்வதற்காக பெரிய பெரிய ஆண்டனாக்களை கொண்ட ரேடியோ டெலஸ்கோப்புகள் ஆங்காங்கே நிறுவப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. ஏதாவது ஒரு மனி கிரகத்தில் மனிதன் இருந்து அவன் நம்மை போல் ரேடியோ கதிர்களை உருவாக்கும் ஆற்றல் உடையவனாக இருந்தால் நிச்சயம் அந்த ரேடியோ அலைகள் வடிவில் செய்திகள் அனுப்பினால் நம்மால் இந்த டெலஸ்கோப்பின் மூலம் அதை பெற முடியும் என்கின்றனர் விஞ்ஞானிகள். இப்படி சதா சர்வ காலமும் வேற்று கிரகவாசிகளின் வித்தியாசமான ரேடியோ அலைகளுக்காக காத்திருந்த விஞ்ஞானிகளுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் பத்தொன்பதாம் தேதி வித்தியாசமான சிக்னல்கள் கிடைத்தது. நூத்தி நாற்பத்தி நான்கு வினாடிகள் இந்த சிக்னல்கள் நீடித்தது. இவை வேற்று கிரகவாசிகள் அனுப்பிய தகவலாகவே இருக்கும் என்று விஞ்ஞானிகள் சந்தேகித்தனர். அமெரிக்காவின் தென்கிழக்கில் போர்ட்டோ நிக்கோ தீவில் உள்ள அரசிபோ ரேடியோ டெலஸ்கோப் மூலம் இந்த சிக்னல்கள் கிடைத்தன. இது உலகிலேயே மிகப்பெரிய டெலஸ்கோப் ஆகும். இதன் டிஸ்க் ஆண்டனாவின் குறுக்களவு முன்னூத்தி ஐந்து மீட்டர்கள்.
ஆனால் இந்த தகவலை, இந்த ரேடியோ அலைகளின் சிக்னலில் வந்த தகவல்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதுவே இதுவரை நமக்கு கிடைத்த நீண்ட தெளிவான சிக்னல். இப்படி கிட்டத்தட்ட நானூறு முறை நமக்கு வித்தியாசமான சிக்னல்கள் நம் விண்வெளியிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிறது. இதுவரை நமக்கு கிடைத்த இந்த சிக்னல்கள் மூலம் எந்த தகவல்களும் நம்மால் பெற முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் விஞ்ஞானிகள் என்றாவது ஒரு நாள் வேற்று கிரகவாசிகளின் செய்திகளும் தகவல்களும் நம்மை வந்து சேரும், நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்று காத்து கொண்டிருக்கின்றனர். வேற்று கிரகவாசிகளை தொடர்பு கொள்ள இன்னொரு வழி கூட இருக்கிறது. அதாவது மற்ற கிரகங்களிலிருந்து வித்தியாசமான சிக்னல்களுக்காக நாம் காத்திருப்பது போல் நாமே சிக்னல்கள் மூலம் செய்திகளை மற்ற கிரகவாசிகளுக்கு தெரியப்படுத்தலாம். அதாவது நம் தகவல்களை ரேடியோ அலைகள் மூலம் சிக்னல்களாக இந்த பிரபஞ்சத்தில் பரவவிட்டால் வேறு ஒரு கிரக மனிதன் அதை கிரகித்து அந்த தகவலை தெரிந்து கொள்ள முடியும். நம் பூமி எங்கிருக்கிறது, அதில் மனிதன் வாழ்கிறான் என்று புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இது சற்று ஆபத்தானது. ஏனென்றால் பூமியின் இருப்பிடத்தை தெரிந்து கொண்ட வேற்று கிரகவாசி நல்லவனாக இருந்துவிட்டால் சரி, ஆனால் ஒருவேளை அவன் கெட்டவனாகவும் நம்மை விட பல மடங்கு சக்தி உடையவனாகவும் இருந்தால் அவன் ஒருவேளை நம்மேல் போர் தொடுத்து நம்மை அடிமையாக கூட ஆக்கிவிடலாம், அல்லது நம் வளங்களை கொள்ளையடித்து செல்லலாம், அல்லது மிருகம் போன்றவனாக இருந்து ஹாலிவுட் படங்களில் எல்லாம் காட்டுவார்கள் அல்லவா, ஏலியன் மிருகத்தை போல் இருக்கும், அப்படி ஒரு மிருகமாக இருந்து நம்மை அழிக்கவும் செய்யலாம். அதனால் இது சற்று ஆபத்தானது என்பதால் விஞ்ஞானிகள் நம் இருப்பை இன்னும் பிரபஞ்சத்திற்கு தெரியப்படுத்தாமல் ரேடியோ அலைகள் மூலம் அந்த தகவல்களை பரப்பாமல் இருக்கிறார்கள். நம்மால் இயலவில்லை என்றாலும் நிச்சயம் நம் சந்ததியினர் ஒரு நாள் வேற்று கிரகவாசிகளை சந்திக்கத்தான் போகிறார்கள். ஆனால் அந்த சந்திப்பு மகிழ்ச்சியாக இருக்குமா அல்லது துக்ககரமாக இருக்குமா என்பதை இப்பொழுது நம்மால் சொல்ல இயலாது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோல நிலவு பற்றி நான் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்க வேண்டுமேயானால் அதனுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன், அதையும் பாருங்க. நன்றி, வணக்கம்.